மாதிரி ஆக்சுவலா பாக்குறத நான் அவர் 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 கூட என்ன பட் அட் ஒர்க் போட்டதுக்கு அந்த அந்த மெயின்டைன் பண்றதுக்கு அவர் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் அந்த ப்ராஜெக்ட் டெடிகேட் பண்ணி ஒர்க் பண்ணியிருந்தோம் ஆனா அந்த மாதிரி ஒரு பாடி மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட் எனக்கு அந்த டயட்டை மெயின்டைன் பண்ணி ஆகணும் சீப் பண்ணவே முடியாது டெய்லி ஒர்க் அவுட் பண்ணணும் நம்ம எவ்வளவு ஸ்டன்ட் சீக்வன்சஸ் அந்த மாதிரி ஷூட்லாம் போய் டயர்டா இருந்தாலும் போய் ஒர்க் அவுட் பண்ணி தான் ஆகணும் அண்ட் அது நான் டெய்லி என் கண்ணால பார்த்தேன் அதுதான் என்னால நம்ப முடியல இன்ஃபேக்ட் ஒரு இன்சிடென்ட் சொல்லிடுறேன் தூத்துக்குடியில வந்து அந்த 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 சிஸ்டம் வரும்போது நம்ம எல்லாரும் மாட்டிட்டு சரி இன்னைக்கு ரிலாக்ஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லும் போது அப்படியே பெரிய வந்து வெளியே எட்டி பாக்குற ஆரேபர் வந்து ஒரு வாக்கிங் போயிட்டு இருக்காரு அப்படியே அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கவுண்ட் பண்ணிட்டு இருக்காரு ஜிம் எங்கன்னு கேக்குறாரு சோ அவர் வந்து அவ்வளவு அந்த லெவலுக்கு டெடிக்கேஷன்ல இருக்கிறாரு

ஒன்ிகஸ்ட் ஸ்ட்ரெங்ஸ் இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் ஒர்க் பண்ணிருக்காங்க இந்த ப்ராஜெக்டை பிரமாதமாக கொண்டு வரதுக்கு பிரிட்ஜ் ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு நடுவில் அவங்க பிரிட்ஜாக இருந்திருக்காங்க வேற லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க நான் எதிர்பார்த்ததை விட கிட்டத்தட்ட ஒரு நூறு மடங்கு மேல போயிருக்கலாம்னு சொல்லலாம் அண்ட் கேமராமேன் அருள் சார் அவரும் அவரு அவ்வளோ ஒர்க் பண்ணி ஒரு ஒரு ஃப்ரேமையும் அவ்வளோ பிரம்மாண்டமாக காட்டியிருக்காரு அண்ட் டு மென்ஷன் ஆல்சோ த காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட் உத்ரா மேனன் மேம் அண்ட் அண்ட் தீம் துர்கா அண்ட் மீரோ மேட் எவ்ரி கேரக்டர் ஸோ பில்லியபிள் அவ்வளோ லைவ்லேயே அவ்வளோ ரியலிஸ்டிக்காக காட்டியிருக்காங்க ப்ளஸ் அதுக்கு ஒரு எலிமெண்ட் ஆஃப் ஸ்டைலும் கொடுத்துருக்காங்க ஸோ தேங்க்யூ கேஸ் ஸோ மச் அவர்தான் கூடவே டிராவல் பண்ணிட்டு என்ன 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 ப்ராக்டிஸ் பண்ணணும் என்ன ரிவர்ஸ் பண்ணணும் என்ன சேஃப்டி பாக்கணும் அது எல்லாம் சொல்லி கொடுத்துட்டே இருந்தாரு எனக்கா ஸ்டண்ட் எப்படி வேணாலும் இமேஜின் பண்ணலாம் பட் அந்த ஸ்டண்ட்டை வந்து ஒரு ஒரு சேஃப்டி மெஷரும் அத யோசிச்சுட்டு பண்றதுதான் ஒரு ஒரு ஆர்டிஸ்டுக்கு சேஃப்டி தான் முக்கியம் அண்ட் சிறுவர் மாஸ்டர் வந்து எல்லா ஆர்டிஸ்டும் அவ்வளோ சேஃப்டியா பாத்துக்கிட்டாரு அண்ட் கிரியேட்டிவ்லி ரொம்ப இன்வால்வா இருந்தாரு எனக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம பாடி லாங்குவேஜ்க்கு ஒரு மாதிரி இருந்தாலும் அவர் அந்த ஸ்டைலிஷ் எலிமெண்ட் வந்து மிஸ் பண்ணாம அவ்வளோ பியூட்டிஃபுல்லா ஹேண்டில் பண்ணியிருக்காரு எனக்கு ஒரு பெரிய பேக் போனா இருந்தீங்க படத்துல தேங்க்யூ சோ மச் இட்ஸ் ஆல்சோ மை ஃபேவரட்லி ஆல்டர்ஃபுல் ஐ ஐ திங்க் அவ்வளோ டெடிக்கேஷன் போட்டிருக்காங்க அண்ட் ஈச் ஒன் அவங்க கேரக்டருக்கு ஒரு ஒரு சின்ன ஸ்பெஷலைபுள் ஒரே ஒரே ஒரு சீன் தான் எனக்கு அவங்க கூட இருந்துச்சு ரொம்ப வல்புளாக நடிக்க வேண்டியதாக இருந்துச்சா அவங்க பட் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க அத்தோலியா அண்ட் ரைசா வந்து ஹீச் ஆஃப் தம் ஆனா ஒன் ஆஃப் பிளே ஆஃப் தரக்டர் சோ பியூட்டிஃபுல்லி அண்ட் லாஸ்ட்ல வந்து வர சொன்ன மாதிரி தர் ஹார்ட் ஒர்க் அந்த லாஸ்ட் ஆக்ஷன் ப்ளாக்ஸ்க்கு எல்லாம் அவ்வளோ வொர்க் பண்ணியிருந்தாங்க ஐ சாவு தம் ரெவர்ஸிங் டே அண்ட் நைட் டே நைட் அந்த மாதிரி போனாங்க சோ ஹாட்ஸ் ஆஃப்ட் யூ கைஸ் யூ கைஸ் ரீ ஃபென்டாஸ்டிக் ஐட்டாந்து திங்க் மனி பீப்புள் பட் தட் மச் எஃபர்ட் இன்ட் சீக்குவென்ஸ் லைக் தா அண்ட் கமிங் டு வன் ஆஃப் ஃபேவரட் மஞ்சு வாரியர் மேம் அப்சரோட்லி பியூட்டிஃபுல் அண்ட் ஸ்டன்னிங் இன் திஸ் மூவி அண்ட் ஸ்டார்டிங் வந்து தில் த வெரியண்ட் வந்து உங்க ட்ரான்ஸிஷன் அண்ட் சின்ன சின்ன டீட்டெயில் கேரக்டர் இஸ் பின் ஃபெனாமினல் அண்ட் டெஃபினட்டா ஐ எம் அூஜ் ஃபேன் டைம் அவர் பின் ஸ்டார் ஸ்ட்ரக் ஆக்சுவலாக அவங்க போய் பப பேன் ஆகிட்டேன் அவங்ககிட்ட பேச முடியாமல் ஸோ தேங்க்யூ ஃபார் தட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்சோம் கம்மிங் டு ஒன் ஆஃப் மை அதர் ஃபேவரட் ஆக்டர்ஸ் சரத்குமார் சார் வி ஜனிஷ்ட மூவி டூகெதர் அண்ட் இமீடியட்லி ஸ்டார்ட் திஸ் ஃபில்ம் அண்ட் என் கூடவே ஒர்க் பண்ணும் போதே எனக்கு

And coming to one of my, my all-time big brothers of this industry, one Arya brother. From day one when I entered this industry, I've always been fascinated with him. I think I have a small man crush on you, I've always seen Arya as one of the most dedicated, most hardworking, and most stylish looking actors ever. And in the Pala Work and in I was really excited. ஆனா போய் அந்த ஃப்ரேம்ல போய் பாக்குற அவர் இவ்வளவு பிரம்மாண்டமா ஹியூஜா ஒரு ஒரு ஹல்க் மாதிரி இருந்தார் ஆக்சுவலா பாக்குறதுல நான் அவர் அவர் பார்த்தோன்னா மிரண்டுட்டேன் ஐயோ இவர் கூட நினைக்குமா என்ன இவ்வளவு பெருசா அது போறோம் அப்படின்ட்டு பட் அட் ஹார்ட் ஒர்க் அவர் போட்டதுக்கு அந்த அந்த உடம்பு மெயின்டைன் பண்றதுக்கு அவர் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் அந்த ப்ராஜெக்ட் டெடிகேட் பண்ணி ஒர்க் பண்ணியிருந்தோம் ஆனா அந்த மாதிரி ஒரு பாடி மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட் எனக்கு அந்த டயட்டும் மெயின்டைன் பண்ணி ஆகணும் சீப் பண்ணவே முடியாது டெய்லி ஒர்க் அவுட் பண்ணனும் நம்ம எவ்வளவு ஸ்டன் சீக்வன்சஸ் அந்த மாதிரி ஷூட்லாம் போய் டயர்டா இருந்தாலும் போய் ஒர்க் அவுட் பண்ணி தான் ஆகணும் அண்ட் அது நான் டெய்லி என் கண்ணால பார்த்தேன் அதுதான் என்னால நம்ப முடியல இன்ஃபேக்ட் ஒரு இன்சிடென்ட் சொல்லியிருந்தேன் தூத்துக்குடியில வந்து அந்த அந்த ஃபிளட் சிஸ்டம் அந்த ஃபிளட் வரும்போது நம்ம எல்லாரும் மாட்டிட்டு சரி இன்னைக்கு ரிலாக்ஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லும் போது அப்படியே டோர்ல இருந்து வெளியே எட்டி பாக்குறேன் மாரியோ வந்து ஒரு வாக்கிங் போயிட்டு இருக்காரு அப்படியே அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கவுண்ட் பண்ணிட்டு இருக்காரு ஜிம் எங்கன்னு கேக்குறாரு சோ அவர் வந்து அவ்வளோ அந்த லெவலுக்கு டெடிகேஷன்ல இருக்காரு உண்மையா ஹேட்ஸ் ஆஃப் டு ப்ரோ யூ ஆர் ரோல் மாடல் ஃபார் மீ சோ தேங்க் யூ சோ மச் ஃபார் ஷோயிங் மீ வாட் இட் டேக்ஸ் டு பி அ கிரேட் ஆக்டர் கமிங் டு மனு ஆனந்த் மை டைரக்டர் மை ஃப்ரெண்ட் மை குரு தேங்க்யூ சோ மச் அட்வைஸ் நான் மனு ஆனந்த் வந்து டாக்கிங் தட் வெல்கம் லாங் டைம் நம்ம அசோசியேட் நமக்கு இருந்தோம் ஆனால் எப்படி அசோசியேட் பண்ணுவோம் தெரியல திடீர்னு வந்து எனக்கு ஒரு ஸ்பெஷல் ரோல் இந்த மாதிரி கொண்டு வந்தாரு அண்ட் உண்மையாக எனக்கு இந்த மாதிரி ஒரு ரோல் என்னால் ப்ரூவ் பண்ண முடியுமான்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை பட் எல்லாருமே ட்ரை பண்ணு சொல்லி சரின்ற ஒரு டவுட்டில் ஒத்துக்கிட்டேன் பட் மனு வந்து டே இருந்து என் மேலே ஒரு நம்பிக்கையை வச்சு இந்த ரோலுக்கு நீந்தான் கரெக்டாக செட் ஆகான்ட்டு நான் பண்ணதை விட எனக்குள்ளே இருக்கிற ஒரு பொட்டன்ஷியலை பார்த்து தான் அவர் எனக்கு இந்த செலக்ட் பண்ணார் ஸோ ஹோப்ஃபுல்லி நான் வந்து இந்த ப்ராஜெக்ட்ல வந்து ஐ ஹவ் ஃபுல்ஃபில் வாட் யூ பிலீவ் தட் ஐ கேன் டூ So thank you so much for this opportunity and thank you for always guiding me the right way. Um, and coming to the hero of this program, Bhivisad. <laughs> thank you, thank you so much for giving us such amazing songs and BGM like R Satson Madre in the Project Vande, The main soul is the music and the pulse feel பண்ண வைக்கிறது அந்த சாங்ஸ் அந்த சவுண்ட் இன்ஜினியரிங் எல்லாமே அவ்ளோ டீடைலிங்கா இருக்குன்னா ఎవரோட தான் பண்ணுவாரு and from what i have seen i am taroli and mind blown away so thank you so much for such a surreal experience to really make nama characters are larger than life and, uh, and and last of all i would like to say thank you for to prince pictures lakshman sir venkatesan sir என்னை நம்பி இந்த எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு ப்ராஜெக்ட்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ ஃபார் ஆல்வேஸ் ட்ரஸ்டிங் மீ ட்ரீட்டிங் மீ வித் ஸ்மைல் அண்ட் கைண்ட்னஸ் ஸோ தேங்க்யூ சோ மச் ஃபார் பீங் சச் வண்டர்ஃபுல் ப்ரொடியூசர்ஸ் ஐ என்ஜாய்ட் மை செல் ஆன் த செட் ஐ ஹவ் நோ கம்ப்ளைன்ஸ் வாட்ஸ் திஸ் இஸ் அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் மீ அண்ட் தேங்க்யூ அகேன் ஒன்ஸ் அகேன் டு தன் மீடியா தேங்க்யூ ஃபார் கம்மிங் யூ அண்ட் சப்போர்ட்டிங் அஸ் ரொம்ப நேரம் பேஸ்ட் நினைக்கிறேன் தேங்க்யூ சோ மச் பாய் Thank you so much, Gautam.